ஓம் திரியம்பகம் விஜாமிகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவார்கமிப பந்தனான் மிருத்யோர் முக்ஷீயமாமிர்தாத். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய திமிகி தன்னோ ஆதிமூல தன்வந்திரி பிரச்சோதயாத். நாளை குரோதி வருஷம் மாசி மாதம் 10ஆம் நாள் சனிக்கிழமை தசமி, அதாவது ஆங்கிலம் 22/2/2025 சனிக்கிழமை. பொதுவாக தசமி அன்று தன்வந்திரி சக்கர பூஜை செய்வது அதி அற்புதமான நல்ல பலன்களையே தரும். சனியுடன் கூடிய தசமி திதி கூடி வரும். அப்படிப்பட்ட நாளிலே ஸ்ரீ தன்வந்திரி சக்கரத்தை வைத்து முறையாக பூஜிப்பதன் மூலம் பலன்கள் கைமேல் பலன் கண்கண்ட பலனாக இருக்கும். இப்படிப்பட்ட நாட்களிலே ஸ்ரீ தன்வந்திரி சித்தரானவர் இந்த பூ உலகிலே கொடி சம்பந்தமான பலவித மூலிகை பூஜைகளை நிகழ்த்துகின்றார். இதை பற்றி விளக்கமாக நமது அகஸ்தியவியம் புனிதமான அந்த மாத இதழிலே கொடுத்து வருகின்றோம். இப்படி சனிக்கிழமை தசமியுடன் கூடி வருகின்ற நாளைய நாளானது கொடி வகை பூக்களால், கொடியிலேயே பூக்கின்ற பூ, உதாரணமாக நித்திய மல்லி, இப்படி அந்த பூக்களால் ஸ்ரீ தன்வந்திரி மூர்த்தி மற்றும் ஸ்ரீ தன்வந்திரி சக்கரத்திற்கு ஆழ்ந்த பக்தியுடன் பூஜைகளை செய்து கொடி வகை காய்கறிகள், உதாரணமாக பரங்கி, பூசணி, அவரைக்காய், பாகக்காய், இப்படி கொடிகளில் விளையும் காய்களை செய்த சமையல் சாதம் கலந்து அந்த பண்டங்களை இறைவனுக்கு படைத்து தன்வந்திரிக்கு படைத்து பூஜித்து அதை எல்லோருக்கும் தானம் அளிப்பதால் அதன் மூலமும் வீட்டிலே பல இடங்களிலே மருத்துவமனைகளிலே நோயால் வாடிக்கொண்டே இருக்கும், எப்போ பார்த்தாலும் ஒரு நோய், வீட்டில் ஒன்று மாற்றி ஒன்று ஜலதோஷம் முதல் பலவிதமான கொடிய நோய் வரை தாக்குவதாக நமக்கு ஒரு சோதனை, அதாவது ரிப்போர்ட் வரும். ஆனால் இப்படி நீங்கள் செய்தால் வருகின்ற சோதனையுடைய முடிவு, அந்த ரிப்போர்ட் ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாக போய்விட்டது, சரியாகிவிட்டது என்கின்ற ஒரு அற்புதமான செய்தி வருகின்ற நல்ல நாள். பாயுடன் படுத்தி வேதனை வரும் எத்தனையோ பெரியவர்கள் சிறியவர்கள் ஏதோ கால் தவறி கீழே விழுந்து முடியாமல் வயதான காலத்திலே படுத்த படுக்கையாக எத்தனையோ பேருக்கு கஷ்டத்தையும் வீட்டிலே பலருக்கு மன வருத்தத்தையும் கொடுத்து உண்ண உணவு இன்னொருத்தர் கொடுத்து நம்மை தூக்கிவிட்டு குளிப்பாட்டி சுத்தம் செய்து இப்படி பாடுபடும் கஷ்டப்படும் பெட் ரிட்டன் பெட் சோர்ஸ் என்கின்ற ஒரு நோய், உடம்புல புண்ணெல்லாம் வந்து வேதனைப்படுகின்றவர்கள் எத்தனையோ பேர் இருக்கும். காசு இருக்கும், பணம் இருக்கும், மனசில் நிம்மதியே இருக்காது. கை காலை கட்டி போட்டது மாதிரி அவங்களுக்காக 4 பேர் பக்கத்திலே இருக்கணும். பிள்ளையோ பெண்ணோ மருமகளோ மருமகனோ மாப்பிள்ளையோ இப்படி எத்தனையோ குடும்பங்கள் வாடிக்கொண்டிருக்கின்றது. அந்த மாதிரியான ஒரு நிலை யாருக்கும் எதிர்காலத்தில் வரக்கூடாது என்பதற்காக நாளை வருகின்ற சனிக்கிழமையிலே புது பாய், புது தலகாணி, போர்வை மற்றும் உங்கள் கண்களால் பார்க்கக்கூடிய ஒரு லிட்டர் அரை லிட்டர் உங்களுடைய வசதிக்கு தக்க போல நல்லெண்ணெயை வாங்கி இரும்பு பாத்திரத்தில் அல்லது புதிய எவர் சில்வர் பாத்திரத்தில் ஊற்றி அதை உங்களுடைய முகத்தை பார்த்து ஏழைகளுக்கு எண்ணெய் தானம் கொடுப்பது. அப்படி கொடுக்க வசதி சௌகரியம் படவில்லை என்றால் அருகில் உள்ள ஆலயத்திலே பெரிய அகல் சட்டியிலே வைத்து சனீஸ்வர பகவானுடைய சன்னதியிலே வைத்து சிவாலயங்களை வைத்து தெற்கு நோக்கி தீபம் ஏற்றுவதும், அமிர்த மிருத்யுஞ்சய முடிச்சு வைத்து தீபம் ஏற்றுவதும், தூபம் ஏற்றுவதும், அமிர்த மிருத்யுஞ்சய ஹோமம் செய்வதும் எண்ணற்ற நல் பலன்களை கொடுத்து நமக்கு தன்வந்திரி சித்தருடைய அனுகிரகம் கிடைத்து நோய் காற்றில் பறந்து ஓடிவிடும். அற்புதமான நல்ல நாள். நோய் நிவாரண சக்திகள். நோய் என்பது ஒன்று மாற்றி ஒன்று, ஏன் மனசில் ஒரு நிம்மதி இல்லாமல் இருப்பதும் டிப்ரெஷன், மன அழுத்தம், அதுவும் ஒரு நோய். மருத்துவர்களுக்கு, அவர்கள் மருத்துவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு போதிய நல்ல நேரம் ஒதுக்க முடியவில்லையே என்று ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு டென்ஷன், ஒரு அழுத்தம், சாப்பிடுவதற்கு கூட சரியான நேரம் வசதி கிடைக்கவில்லையே என்று இயங்குகின்ற ஒரு நிலையும் ஒரு நோய். இப்படி நோய்களில் எது வேண்டுமானாலும் நாம் வைத்து கொள்ளலாம். இப்படி மனநோய் பிடித்து அதனால் குடும்பமே நிலை தடுமாறி இருக்கின்ற எத்தனையோ பெற்றோர்கள், குழந்தைகள் வயது முதிர்ந்து பருவநிலையெல்லாம் தாண்டி பலவிதமான முடியாமையால், அதுவும் பெண் குழந்தைகளை எத்தனையோ பேர் பெற்று எடுத்து வளர்த்து பல லட்சம் கோடி செலவு செய்து பேச முடியவில்லை, திரும்பி பார்க்கக்கூட யாரையும் கண்டு கொள்ள முடியாத, ரெக்கக்னைஸ் பண்ணக்கூட முடியவில்லை என்று எத்தனையோ குழந்தைகளை வளர்க்கின்ற பெரிய தனவந்தர் குடும்பத்திலும் ஏன் ஏழை குடும்பத்திலும் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட குழந்தை பிறந்து என்ன லாபம்? இதுதான் கர்மா. இந்த கர்மாக்களை தீர்த்து கொள்வதற்கும் மேலும் பல அரிய விளக்கங்களை ஒரு குரு மூலம் நீங்கள் தெரிந்து கொண்டால் இந்த மாதிரியான நிலைமை எதிர்காலத்தில் வராமல் இருப்பதற்கும் நல்ல ஆரோக்கிய வாழ்வை பெறுவதற்கும் ஏற்ற நல்ல நாளே நாளைய சனிக்கிழமை 22 பிப்ரவரி மாதம் 2025 இந்த குரோதி வருஷம் மாசி மாதத்திலே வருகின்ற தசமி திதி கூடிய சனிக்கிழமை தன்வந்திரி சக்கர பூஜை செய்யுங்கள். நீங்கள் ஆரோக்கியமாக ஆயுர் ஆரோக்கியானாம் ஐஸ்வர்யம் பெற்று நீடூடி வாழ எல்லாம் வல்ல சத்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்தருடைய திருப்பாதங்களை பணிந்து உங்களை கேட்டுக்கொள்கிறோம். இப்படி வெங்கட்ராம சித்தருடைய பால பருவ நிலையில் அடிமை கண்ட ஆனந்தத்தை ஆரம்பித்து நமது வாத்தியாருடைய குருகுல வாச அனுபூதிகளை மாணவ பருவம் பள்ளி பருவத்தில் ஏற்பட்ட ஒரு அனுபூதிகளை இப்பொழுதிலிருந்து ஒரு காஞ்சி மகா பெரிவாளுடைய அவருடைய தொண்டர் சீடர் அவர் சொல்லி நீங்கள் எல்லாம் பார்த்து வருகின்றீர்கள். இன்று அந்த ஒரு பாடமானது முதல் பகுதியானது யூடியூப்பிலே வெளிவந்திருக்கிறது. நமது வாத்தியாரை பற்றி எப்படி தெரியும் என்பது அது அவருக்கே தெரியும், நமக்கு சொல்ல முடியாது. கல் மண்டபத்தில் ஆரம்பித்த கதையானது இப்பொழுது புகழ்பெற்ற ஒருவரால், ஊரறிந்த நாடறிந்த ஒருவரால் திருவாயால் சொல்ல எல்லோரும் கேட்டு மகிழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.